காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 7/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பறை பிரதமை, மாலை 5:30 மணி வரை, பின் த்விதியை. மிருகசீரிச நட்சத்திரம் இரவு 8:35 வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். தியாகியம் 59.3 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று புன்னாக கௌரி விரதம். இன்று ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதவர்த்தினியம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி அப்பால் தங்க பல்லக்கில் புறப்பாடு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 1 நாளிகை 11 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: இஞ்சி சாறு எலுமிச்சை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர மார்பு வலி நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் உறுதி, ரிஷபம் அலைச்சல், மிதுனம் சோர்வு, கடகம் பீடை, சிம்மம் களிப்பு, கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சகம் உதவி, தனுசு சினம், மகரம் பகை, கும்பம் ஆர்வம், மீனம் தோல்வி.